கடந்த திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஆட்சியின் போது புதுச்சேரி மாநிலத்தில் ஏழை எளிய நடுத்தர மக்களின் நலனுக்காக இயங்கப்பட்ட அனைத்து ரேஷன் கடைகளும் மூடப்பட்டன. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த பொது விநியோக திட்டத்தின் மூலம் மானிய விலையில் கூட்டுறவு அங்காடி மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் மூலம் விற்பனை செய்யப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களான அரிசி, எண்ணெய், சர்க்கரை, பருப்பு வகைகள், கோதுமை உள்ளிட்ட மிளகாய் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது நிறுத்தப்பட்டன. மத்திய அரசின் உணவு பாதுகாப்பு சட்டம் சட்டத்தின்படி புதுச்சேரி மாநிலத்தில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டரை சதவீதமான ஏழை எளிய மக்களுக்கு மத்திய அரசின் மானிய உதவியுடன் கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட வேண்டும். அந்த ஒரு திட்டத்தையும் புதுச்சேரியை ஆளும் பிஜேபி கூட்டணி அரசு இதுவரை செயல்படுத்தவில்லை. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு சுமார் ஐம்பது மாதத்திற்கு மேல் சம்பளம் வழங்கப்படவில்லை. அதுவும் அவர்கள் பணி செய்த நாட்களுக்கு கூட சம்பளம் வழங்கப்படாமல் இருப்பது அப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு அரசு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகமாகும். இந்தியாவிலேயே பொது விநியோக திட்டம் அமுல்படுத்தப்படாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மாநிலம். இந்தியாவிலேயே ரேஷன் கடைகள் திறக்கப்படாமல் உள்ள ஒரே மாநிலம் புதுச்சேரி மாநிலம். இதனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் தொடர்ந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் உள்ள ஒட்டுமொத்த வியாபாரிகள் இதை தங்களுக்கு மிக சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அரிசி உள்ளிட்ட மளிகை பொருட்களினுடைய விலையை தாறுமாறாக இன்றைக்கு பண்டிகையை முன்னிட்டு உயர்த்தி விற்பனை செய்து வருகின்றனர். இதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டிய அதிகாரிகள் விலைப்பட்டியல், அந்த பொருட்கள் மீது விலை இருப்பதா இல்லையா, என்ன விலைக்கு விற்கிறாங்க, இதெல்லாம் வந்து யாரும் வந்து பார்ப்பதும் இல்லை. எனவே புதுச்சேரி மாநில மக்களுடைய நலனுக்காக மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை உடனே திறக்க வலியுறுத்தியும், பொது விநியோக திட்டத்தை அமுல்படுத்தி குறைந்த மானிய விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்கிட அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவும், இதுவரை இந்த பிரச்சனையில் ஒரு சரியான முடிவை எடுக்காமல் இருக்கும் ஆளும் பிஜேபி கூட்டணி அரசை கண்டித்தும் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் சிவில் சப்ளை அலுவலகம் முன்பு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், புரட்சித் தமிழர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், ஆற்றல் மிக்க தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய ஆணையின்படி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் ரேஷன் கடை ஊழியர்களும் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.